Athisaya One World Kalapatti premium villa plots with world class amenities நம்ம கோயம்புத்தூர்ல. அதிசயா, அதிசயம் நடக்கும் நிச்சயமா.
நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
அனைவருக்கும் வணக்கம். தமிழக வெற்றி கழகத்தினுடைய இரண்டாவது மாநில மாநாடு இன்றைக்கு மதுரையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த மாநாட்டிற்கு தொண்டர்கள் புடைசூழ விஜய் அவர்கள் இன்றைக்கு மாலை நான்கு மணிக்கு மிகச்சிறந்த சொற்பொழிவை ஆற்ற இருக்காரு அப்படின்னு சொல்லி ஊடகங்களும் தொண்டர்களும் காத்து கிடக்குறாங்க. இந்த மாநாட்டுக்கு வந்திருந்த தொண்டர்கள் கருணாநிதி ஒழிக அப்படின்னு கோஷம் இருந்தாங்க அப்படின்னா தவெகவுடைய எதிரி கருணாநிதி தான். ஏன்னா அவர் வந்து ஈழத்துக்கு துரோகம் பண்ணாரு, தமிழ் மொழியை வச்சு சம்பாதிச்சாரு, குடும்ப அரசியல் பண்ணினாரு, ஊழலுக்கு ஊற்றுக்கண்ணா இருந்தாரு அப்படின்னா கருணாநிதி ஒழிகன்னு சொல்றாங்க. அப்படின்னா அவ விஜய் அவங்களுக்கு யார் தன்னை எதிரின்னு கத்து கொடுத்திருக்காரு அப்படின்னு தெரிஞ்சிடும். மாநாட்டுக்கு வந்திருந்த தொண்டர்கள் ஸ்டாலின் ஒழிக அப்படின்னு கோஷம் இருந்தாங்க அப்படின்னா தமிழ்நாட்டுல இந்த நான்காண்டு ஆட்சியில மிக மோசமான ஆட்சி நிகழ்த்திருக்காரு. தூய்மை பணியாளர் இருந்து, மருத்துவர் இருந்து, செவிலியர்ல இருந்து, மீனவர்கள் இருந்து, மாணவர்கள் இருந்து எல்லாரும் போராட்ட களத்துல போராடிட்டு இருக்காங்க. அப்போ ஒரு மோசமான ஆட்சியா இருக்கு, எங்க பார்த்தாலும் கனிம வள கொள்ளையா இருக்கு, ஊழல் லஞ்சமா இருக்கு, கமிஷன் கரப்ஷன் கலெக்ஷனா இருக்கு. அதனால ஸ்டாலின் ஒழிகன்னு இந்த தொண்டர்கள் முழக்கம் பண்றாங்க அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். விஜய் அவங்களுக்கு அரசியல் படித்திருக்காருன்னு புரிஞ்சுக்கலாம். கூட்டத்துக்கு வந்துருங்க மோடி ஒழிகன்னு சொல்லியிருந்தா கூட பாசிச எதிர்ப்பியா? இந்தியா முழுக்க வந்து டிமானிசேஷன் கொண்டு வந்து ஜிஎஸ்டி கொண்டு வந்து சிறு குறு தொழில்களை முடக்கி இந்தியா முழுக்க பத்து பதிமூணு ஆண்டுகள்ல ஒரு இந்துத்துவ அரசியலை ஏற்படுத்தி ஒரு வேற்றுமை அரசியலை, மதவாத அரசியலை வந்து மோடி கொண்டு வந்திருக்காரு. அதனால தொண்டர்களை வழிநடத்தி மோடி ஒழிங்கிற கோஷத்தை விஜய் போட வச்சிருக்காருன்னு புரிஞ்சுக்கலாம். இல்ல உதயநிதி ஸ்டாலின் ஒழிக அப்படின்னு சொன்னா கூட விளையாட்டுத்துறை அமைச்சராக, துணை முதலமைச்சராக இருந்து கொண்டு ஒரு வாரிசு அரசியலோட நீட்சியா இருக்காரு, இவருக்கு என்ன தகுதி இருக்கு அப்படின்னு சொல்லி துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் வாழ்கன்னு முழக்கம் பண்றாங்கன்னு புரிஞ்சுக்கலாம். இல்ல மதுரையில நாங்க மாநாடு நடத்த முடியலையா, அமைச்சர் மூர்த்தி பாடா படுத்துறாரு, நாற்காலியை கூப்பிடுவான்னு சொல்லிட்டாரு, மேடை போட விட மாட்டாரு, பேனர் வைக்க விட மாட்டாரு, அப்புறம் வந்து கடைக்காரங்கிட்ட போனா சாப்பாடு தர மாட்டாங்க, தாவேக்கான்னு சொன்னா வந்து லாட்ஜில தங்குறதுக்கு இடம் கிடைக்க மாட்டேங்குது, எங்க போனாலும் நெருக்கடியா இருக்கு, மூர்த்தி போட்டு எங்களை பாடா படுத்தாரு, எங்களுக்கு பெரிய பிரச்சனையா இருக்குன்னு சொல்லி அமைச்சர் மூர்த்தி ஒழிகன்னு சொன்னா சரி அவங்க பிரச்சனைக்காக மூர்த்தி ஒழிகன்னு சொல்றாருன்னு ஏத்துக்கலாம். இல்ல கேரியரோட உச்சத்துல, எப்படி கேரியரோட உச்சத்துல நான் வந்து என்னுடைய எல்லாத்தையும் விட்டுட்டு வரேன் அப்படின்னு சொன்ன விஜய இன்னைக்கு லியோ படத்தை ஓவர்டேக் பண்ணி லியோ நூத்தி நாற்பது கோடினா நூத்தி ஐம்பது கோடிக்கு வசூல் பண்ணி நீ கேரியரோட உச்சம் இல்ல, என் கேரியர்ல எப்பவுமே நான் தாண்டா உச்சம் சொல்லி சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் காட்டிட்டாரு. கூலி லியோவை ஓவர்டேக் பண்ணிச்சு, தளபதியை சூப்பர் ஸ்டார் ஓவர்டேக் பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லி சூப்பர் ஸ்டார் ஒழிக சூப்பர் ஸ்டார் ஒழின்னு சொல்லி கத்துனா கூட சரி சினிமா ரசிகன் விஜயை விட ரஜினி ஓவர்டேக் பண்ணி போயிட்டாரு, அதனால அவன் வந்து ரஜினி ஒழிகன்னு சொல்றான் அப்படின்னு சொல்லி பேசலாம். இதை காக்கா கழுகு கதையை சொன்னாரு அப்படிங்கிறதுக்காகவாது ரஜினி ஒழிகன்னு சொல்றான் அப்படின்னு ஏத்துக்கலாம். ஆனா வந்திருந்த தொண்டர்கள் அத்தனை பேரும் சீமான் ஒழிக சீமான் ஒழிக சீமான் ஒழிகன்னு கத்துறான். சீமான் ஒழிகன்னு கத்த வேண்டிய தேவையும் அவசியம் என்ன வந்திருக்குன்னா அவன் தன்னுடைய எதிரியா பார்ப்பது அண்ணன் சீமான் அவர்களை. ஏன் அப்படின்னா சீமான்ட்ட சித்தாந்தம் இருக்கு, இங்க சினிமா மட்டும்தான் இருக்கு. அப்போ சினிமாவா சித்தாந்தமா, ரசிக கூட்டமா லட்சிய கூட்டமா? நீ அணில் நான் புலி. புலி வேட்டைக்கு போகும்போது நரி அடிக்கும், ஓனாய் அடிக்கும், சென்னாய காட்டு விலங்கு அடிக்கும், அணில் அடிக்காது. நீ ஒரு என்டர்டைன்மெண்ட் பீஸ்ன்னு சொல்லி இந்த கட்சியினுடைய இந்த கொள்கை கூமுட்டைகளை உடைச்சு சுக்கு சுக்கா போட்டாரு அஞ்சு நிமிஷத்துல. இவனுடைய கிட்டத்தட்ட ஆறு மாச ப்ராஜெக்ட தூக்கி மொத்தமா அஞ்சு நிமிஷத்துல பூ அப்படின்னு ஊதி விட்டு போனதுனால நூறு கோடிக்கு மாநாடு போட்டா கூட பத்து லட்ச ரூபாய்க்கு மீட்டிங் போட்டு சீமான் சோழியை முடிச்சு விட்டுவாரு அப்படின்னு தெரிஞ்சனால அண்ணன் சீமானுடைய அஞ்சு நிமிஷ பேச்சுல ஒட்டுமொத்தமான தவெக கும்பலும் ட்ரிகர் ஆயிட்டாங்க. எப்படி இந்த பிக் பாஸ்ல வாசு மகன் ட்ரிகர் ஆனால ட்ரிகர் ஆனால அதே மாதிரி ட்ரிகர் ஆகி சீமான் ஒழிக சீமான் ஒழிக சீமான் ஒழிகன்னு. நாம் தமிழர் கட்சி கூட்டத்துல நீங்க போனீங்கன்னா ஒழிகங்கிற கோஷமே இருக்காது. திமுகவை பிடிக்காது, அதிமுகவை பிடிக்காது, காங்கிரஸ், பாஜக, எங்களுடைய சாதியவாத மதவாத கட்சிகள் எல்லாத்தையும் நாம் தமிழ் கட்சி எதிர்க்கும். ஆனா யாரையும் ஒழிகன்னு சொல்லாது. தமிழ்தாய் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க, வாழ்கங்கிற முழக்கத்தை தவிர ஒழிகங்கிற முழக்கமே இருக்காது. அவன் ஒழிகணும்னு நீ ஏன்டா ஆசைப்படுற? நீ வாழு. இந்தி ஒழிகன்னு சொல்லாத, தமிழ் வாழ்கன்னு சொல்லு, தமிழ் வா வெல்கன்னு சொல்லு, தமிழ் தேசியம் வெல்கன்னு சொல்லு. இதுதான் சீமான் அவர்கள் கத்துக் கொடுத்த அரசியல். சீமான் ஒழிக சீமான் வெல்க என்பதல்ல நாம் தமிழ் அரசியல். தமிழ்தாய் வாழணும், தலைவர் வாழணும், தமிழ் வாழணும் என்பது நாம் தமிழ் அரசியல். இவன் அரசியல் ஒழிக. இப்படித்தான் திமுக ஜெயலலிதா ஒழிகன்னு சொல்லும், அதிமுக கருணாநிதி ஒழிகன்னு சொல்லும், பாஜக காங்கிரஸ் ஒழிகன்னு சொல்லும், காங்கிரஸ் பாஜக ஒழிகன்னு சொல்லும். ஆனா இங்க திமுகவும் சீமான் ஒழிகன்னு சொல்லுது, காங்கிரசும் சீமான் ஒழிகன்னு சொல்லுது, பாஜகவும் சீமான் ஒழிகன்னு சொல்லுது, இப்ப தவெகவும் சீமான் ஒழிகன்னு சொல்லுது. ஒருத்த அத்தனை பேருக்கும் எதிரியா இருக்கான்னா ரஜினிகாந்த் சொன்னாரு, ஒருத்தரை பத்து பேர் எதிர்னா அந்த பத்து பேர் பலசாலியா, அந்த ஒருத்தன் பலசாலியான்னு. அவனுக்கு பதட்டம் வருது இல்ல. கவின் படுகொலைக்கு விஜய் கண்டனம் தெரிவிக்கல, ஆணவ படுகொலைக்கு அவருடைய நிலைப்பாடு என்னன்னு தெரியல, ஆணவ படுகொலைக்கு தனிச்சட்டம் ஏற்றணுமா வேணாமா தெரியல, தேவேந்திர வேளாளர் பட்டியல் வெளியிட்டோம் விஜய்க்கு என்ன கருத்து தெரியல, அப்ப அவனுடைய அவனுக்கு என்ன கருத்தும் இருக்கா இல்லையான்னு தெரியல. ஆனா சீமான் கவின் படுகொலை செய்யப்பட்ட இடத்துல பிடிக்கிறாரு. அந்த இடத்துல போய் ஆணவ படுகொலைக்கான தனிச்சட்டம் ஏற்றப்படணும்னு சொல்றாரு. அந்த பக்கம் போனா மூக்கையா தேவர் நூற்றாண்டு கலந்து கொண்டாரு, இந்த பக்கம் போனா தேவேந்திர பட்டியல் கலந்துக்கிறாரு, இந்த பக்கம் போனா சாதிவாரி கணக்கெடுப்பு குடியுரிமை சாதிவாரி கணக்கெடுப்புக்கு மாநாடு போடுறாரு. அந்த பக்கம் போனா பாத்தீங்கன்னா எட்டமலை சீனிவாசன் அயோத்திதாச பண்டிதர் எம் சி ராஜாவை பத்தி பேசுறாரு. அங்க போனா வந்து தமிழரசன் கலியபெருமாளை பத்தி பேசுறாரு. இந்த பக்கம் போனா தீரன் சின்னமலைக்கு பொதுக்கூட்டம் போடுறாரு. அந்த பக்கம் பார்த்தா ஆடு மாடு மேய்க்கிறாரு. இந்த பக்கம் பார்த்தா மரங்களி மாநாடு போடுறாரு. திணறான், என்னடா ஒருத்தன் பம்பரமா சொல்லலாம், நம்மளால பம்மி படுத்துட்டு இருக்காங்க போது அவனுக்கு வெறுப்பு வருது, அவனுக்கு கோபம் வருது. அந்த கோபத்தை தீர்த்து கொள்ள முடியாம சீமான் ஒழிக சீமான் ஒழிக சீமான் ஒழிகன்னு கத்துறான். சீமான் ஒழிக சீமான் ஒழிகன்னு நூறு கோடிக்கு மாநாடு போட்டு சீமான ஒழிக்கத்தான் அந்த மாநாடா அப்படிங்கும்போது சீமான் அவர்கள் எந்த அளவு இந்த அரசியல தாக்கத்தை ஏற்படுத்திருக்காரு. அவருடைய ஐந்து நிமிட உரை ஒண்ணு அந்த பக்கம் நில்லு, இல்ல இந்த பக்கம் நில்லு, நடுவுலன்னா லாரி வந்து அடிபட்டு சாவேன்னு சொன்னது இந்திய அரசியல்ல மிகப்பெரிய தாக்கத்தை, அது எளிய மொழியாக பாமர மொழியாக கலோக்கியல் லாங்குவேஜா போய் சேர்ந்துருச்சு. ஆனா அதுக்கு பின்னால ஓராயிரம் அர்த்தம் இருக்கு. ஒரு கொள்கையற்ற கூட்டம் தமிழ்நாட்டுக்கு மட்டுமில்ல இந்திய அரசியலுக்கே பேராபத்து என்பதுதான் நான் சீமானுடைய ஐந்து நிமிட உரை. அதனால தான் தவெக கும்பல் சீமான் ஒளின்னு அவருடைய மாநாட்டுல போய் விஜய் வாழ்கன்னு கூட கத்தலாம், ஆனா சீமான் ஒளின்னு கத்தலாம் பாருங்க, அந்த இடத்துல சீமான் வென்று விட்டார். சார்ட்டர்ட் பிளைட்ல வந்து கேரவன்ல தங்கி மேடையில குடிரூட்டி வச்சு பேசக்கூடிய தலைவர் அல்ல நன் சீமான், மக்களோடு மக்களாக நிற்கக்கூடிய தலைவர் நன் சீமான். ஆர்கானிக் குரோத்னு சொல்லுவாங்க இல்லையா, கீழே கிடந்து சினிமால பாட்டு போட்டு, சினிமால வந்து ஸ்டண்ட் அடிச்சு, சினிமால பஞ்சு டைலாக் எவனோ எழுதி கொடுத்த, எவனோ வசனகர்த்தா, எவனோ இயக்குனர் எழுதி கொடுத்த வசனத்தை பேசுற விஜயே பெரிய ஆளுன்னா சொந்தமா வசனம் பேசுற அண்ணன் சீமான் எவ்வளவு பெரிய ஆளு. அதனால சொன்னாரு, டேய் இது பஞ்சு டைலாக் இல்லடா, நெஞ்சு டைலாக்னாரு. அது காரணம் என்னன்னா, நீ டயலாக் இயக்குனர் எழுதி பேசுவ, அவரே பெரிய இயக்குனர், அவரே பேசுவாரு. அவருடைய அவருடைய வசனங்களே வந்து தமிழ் சினிமாவில் அவ்வளவு பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. அவர் மேடையில பேசுற கருத்து அவருடைய சொந்த கருத்து. விஜய் விஜய் பேசுற சொந்த கருத்தா? இன்றைக்கு மாநாட்டுல ஏ போர் சீட் இல்லாம பேச சொல்லுங்கடா, நான் சவால் விடுறேன்டா, சவால் சவால். இன்னைக்கு மாநாட்டுல துண்டு சீட் இல்லாம விஜயை பேச சொல்லு. பெர்ஃபார்மன்ஸ் பண்ணிருப்பாரு, இன்னைக்கு நல்லா பிராக்டிஸ் பண்ணிட்டு வந்து பெர்ஃபார்ம் பண்ணுவாப்ல, நல்லா ஹைப்பர் ஆக்டிவா இருக்கும்ன்றாங்க. யாரு? அவருடைய உற்ற நண்பரும் அவருடைய கல்லூரி தோழருமான ஸ்ரீநாத் என்கிற நடிகர் சொல்றாரு, இன்னைக்கு விஜயோட ஸ்பீச் வந்து ஹைப்பர் ஆக்டிவா இருக்கும். இது வரைக்கும் அப்ப ஹைப்பர் ஆக்டிவா இல்லையா? ஏன் இன்னைக்கு மட்டும் ஹைப்பர் ஆக்டிவா இருக்கு? ஆணவ படுகொலைக்கு ஹைப்பர் ஆக்டிவ் ஆகாத விஜய், தூய்மை பணியாளர் போராட்டத்துக்கு ஹைப்பர் ஆக்டிவ் ஆகாத விஜய், ரிதன்யா மரணத்துக்கு ஹைப்பர் ஆக்டிவ் ஆகாத விஜய், கனிமோட கொள்ளைக்கெல்லாம் ஹைப்பர் ஆக்டிவ் ஆகாத விஜய், அண்ணா யூனிவர்சிட்டி விஷயத்துக்கு ஹைப்பர் ஆக்டிவ் ஆகாத விஜய், இந்த மாநாட்டுல மட்டும் ஹைப்பர் ஆக்டிவ் ஆகுறாருன்னா என்ன அர்த்தம்? ஒருத்தர் ஹைப்பர் ஆக்டிவா எப்பங்க ஆவான்? கஞ்சா, அபின்னு, ஹெராயின், போதை, மெத்து கித்து போட்டா ஹைப்பர் ஆக்டிவ் ஆவான். ஒரு மாநாட்டுல ஒரு கட்சி தலைவர் ஹைப்பர் ஆக்டிவ் ஆகுறான்னா என்ன அர்த்தம்? வார்த்தைங்கிறது இங்க சிந்திச்சு இப்படி வரணும், உளப்பூர்வமா வரணும், உண்மையா வரணும். நீங்க உட்கார்ந்துகிட்டு இன்னைக்கு வேணா அனிமா சொல்லுவார், ரசிகனுக்கு விளக்கம் கொடுப்பாருன்னு நினைக்கிறேன். அனிமா ரசிகன்னா யாரு? அணில்ல சாதாரண அணிலா? அந்த அணில் அப்படி தாவும் குதிக்கும், அது பழங்களை கொக்கரிக்கும், கொய்ய கொத்தி விடும் அப்படின்னு பேசலாம் வேணாம். அவர்களே இவர்களே இந்த திமுக பாசிசம் பாயாசம் இதை வச்சு ஊட்டிட்டு இருப்பாப்ல, அவ முந்திரி பருப்புலாம் போட்டு கிண்டுவாப்ல பாயாசத்தை. வேற என்ன பேசிடுவீங்க? ஆணவ படுகொலைக்கு ஒரு தீர்மானத்தை போட்டு விடுங்க, இந்த வரட்சி ஒரு தீர்மானத்தை போட்டு போட்டு விடுங்க, இந்த பாலியல் வன்கொடுமை ஒரு தீர்மானத்தை போட்டு முப்பத்தாறு முப்பது முப்பத்தி ரெண்டு தீர்மானம் போடுவாங்க வரிசையா. ஒரு ஒரு அஞ்சாறு செட் ப்ராப்பர்ட்டி வச்சிருக்காங்க. இஸ்லாமியர் ஒரு ஆளு, அப்புறம் பெண்ல ஒரு ஆளு, அப்புறம் ஒரு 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 சமூகத்திலையும் ஒரு ஆள் வச்சிருப்பாங்க, அப்புறம் புஸ்ஸி ஆனந்த், அப்புறம் வந்து ஆதவ் அர்ஜுன் இந்த டீம் வச்சிருப்பாங்க இல்லையா, அப்புறம் கொள்கை பொறுப்பு செயலாளர்கள், அப்புறம் இணை துணை செயலாளர்கள், அப்புறம் வந்து தலைமை கழக பொறியாளர்கள், பேச்சாளர்கள், இந்த டீம் எல்லாம் வச்சு ஆளுக்கு ஒரு தீர்மானத்தை வாட்சி விடுங்க. வாட்சி விட்டு இந்துல ஒரு ஆளு, கிறிஸ்தவர் ஒரு ஆளு, இஸ்லாமியர் ஒரு ஆளு, அது ஏதாவது ஒரு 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 பொது விஷயம் பண்ணுவாங்க. மதுரை அப்படிங்கிறதுனால மதுரை சார்ந்த தலைவர்கள் அவங்களுக்கு கொஞ்சம் அஞ்சலி கிஞ்சலி செலுத்துற மாதிரி ஒரு ஒரு செட்டப் பண்ணி விட்டுட்டு எல்லாமே பேக்கேஜ் ஈவென்ட் மேனேஜ்மெண்ட்ல எப்படி ஒரு பேக்கேஜ் சிஸ்டம் எல்லாம் பண்ணுவாங்களோ அப்படி பேக்கேஜா ஒரு ஒரு காமெடி ஷோவை நடத்திட்டு ஒரு என்டர்டைன்மெண்ட் ஷோவை நடத்திட்டு கலைஞ்சி கிளம்பி போயிட்டே இருப்பாரு ஒழிய, இந்த மாநாட்டின் மூலமாக தமிழ்நாட்டு மக்களுக்கும் தமிழக அரசியலுக்கும் இந்த ஆளுங்கட்சி எதிர்கட்சிகளுக்கும் இவர் ஏதாவது ஒரு பெரிய கருத்து சொல்லிவாரானா இல்லை. இது மக்கள்கிட்ட இருந்து மக்களுக்கு பேசணும்னா மனசுல இருந்து பேசணும், எழுதி வச்சு எழுதி கொடுத்து பேசக்கூடாது. இப்ப அண்ணன் சீமான்னா அவர் பேசுவார், அவர் உணர்ந்து களத்துக்கு போய் நின்று ஒவ்வொருத்தண்டி விசாரிச்சு அந்த பிரச்சனையை உள்வாங்கி அதை மேடையில பேசுவாரு. நீங்க அப்படி பேசுவீங்களா? அப்படிப்பட்ட ஒரு கூட்டம் அண்ணன் சீமான ஒளியன்னு சொல்வதன் மூலமாக அண்ணன் சீமான் ஒழிய மாட்டாரு, அவர் இன்னும் பல மடங்கு வளருவார். விஜய்க்கு பேச தெரியாதுன்னு சொன்னா பேசி பேசி நீங்க என்னத்த பண்ணீங்கன்றான். டேய், பேசி பேசி தானே நாட்டுல ஆட்சி மாற்றம் வந்திருக்கு. அண்ணாதுரை பேசி பேசி தான் ஆட்சியை பிடிச்சாரு. அண்ணாதுரைக்கு வந்த கருணாநிதி பேசி பேசி தான் ஆட்சியை பிடிச்சாரு. அதுக்கு பிறகு வந்த ஒவ்வொரு தலைவரும் பேசி பேசி தான் நாட்டுல மாற்றங்களை கொண்டு வந்தாங்க. இங்க நடந்துக்கிற எல்லா மாற்றங்களுக்கும் எல்லா புரட்சிகளுக்கும் பேச்சு தான் மிகப்பெரிய ஆயுதமா இருந்திருக்கிறது. அதனாலதான் தலைவர் வந்து பேச்சு என்பது ராணுவத்தினுடைய ஒரு படைப்பிரிவு போல, என்னுடைய துப்பாக்கியிலிருந்து வருகிற குண்டுகளுக்கு எவ்வளவு மதிப்பு இருக்கிறதோ அப்படி உன் வாயிலிருந்து வருகிற வார்த்தைகளுக்கு மதிப்பு இருக்குன்னு சொன்னார் அண்ணன் சீமானை பார்த்து. அப்படி பேச்சு மூலமாக ஒரு எந்த அடையாளமும் இல்லாத சினிமா, சீமான சினிமாக்காரன் தானே, சினிமால தானே வந்தாருங்க. சினிமால இருந்து ரசிகர்களை தொண்டர்களாக்கி ரசிகர்களை மாவட்ட செயலாக்கி வரல. இப்ப நான் சீமான பட தம்பி படத்தை பார்த்துட்டு அவர் பின்னாடி போய் சீமான் ரசிகர் மன்றம்னு ஆரம்பிச்சு அதுல மாவட்ட பொறுப்பு வாங்கி அதுக்கப்புறம் நாம் தமிழ் கட்சிக்கு வரல. சீமானனை படம் எடுக்கும் போது அவர் ஒரு இயக்குனர்னு தெரியும், இன்னைக்கு எனக்கு தெரியும், இயக்குனர் இயக்குனர்னு தெரியும், அவ்வளவுதான். ஆனா ராமேஸ்வரத்துல பேசிய பேச்சு மூலமாக சீமான் ஜெயிலுக்கு போய் தான் கட்சி ஆரம்பிச்சாரு. சரி, இப்படி பேசினா ஜெயிலுக்கு போயிருவாருன்றாங்க. ஏய், அவர் கட்சி ஆரம்பிச்சது ஜெயில இருந்து வந்துதான், சிறை தான் அவர் அடையாளப்படுத்தியது. தேசிய பாதுகாப்பு சட்டத்தில் இயக்குனர் சீமான் கைதுங்கிற சோரட்டி நான் ஒரு போஸ்டரை பார்த்தேன், யாரு ஒரு தொடர்ச்சியா கைது பண்றாங்களே அப்படின்னு. அதுக்கப்புறம் அவருடைய பேச்சை கேட்கும் போது மண்ணுக்காக மொழிக்காக இனத்துக்காக பேசா இருக்கிற தாக்கத்துலதான் முப்பத்தாறு லட்சம் பேர் ஓட்டு போட்டான். சீமானந்த நடிகர், அவர் இயக்குனர், அவர் பெரிய பிரபலங்களுக்காக எவனும் வந்து நாம் தமிழ் வரல. ஏன்னா அவர் பிரப அவர் வந்து நடிக்கும் போதும் அவர் வந்து இயக்கும் போதும் மக்கள்கிட்ட பெரிய அளவுல அடையாளப்படலை. அவர் சிறைக்கு போன பிறகுதான் அடையாளப்பட்டாரு. நாம் தமிழும் தொடங்கி ஜீரோல ஆரம்பிச்சு பத்து பேர் ஒரு கூட்டம், அப்புறம் நூறு, அப்புறம் ஆயிரம், அப்புறம் லட்சம், அப்படி கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா வளர்ந்தவர். ஒரு அறுபத்தி ஏழு படத்தை நடிச்சிட்டு அந்த படத்துல புகழை வைத்துக் கொண்டு அரசியலுக்கு வந்த தலைவர் அவர் கிடையாது. தவெகவை நாம் தமிழர் நாம் தமிழரை தாவேக்காவோட ஒப்பிடும்போது அதை விட ஒரு மோசம் ஒண்ணும் கிடையாது. ஆனால் சீமானை விஜயோட ஒப்பிடும்போது அதை விட ஒரு மோசம் ஒண்ணும் கிடையாது. அந்த கூட்டத்துல போய் நிக்கிற ஒருத்தன் சொல்றான், யார ஆதவர்ஜுனை பார்த்து சொல்றான், அண்ணா இன்னும் ஒரே ஒரு பாட்டு போடுங்கண்ணா. மாநாட்டுக்கு வந்தவன், மாநாட்டுல விஜயோட பேச்சை கேட்க வந்தவன் ஒரு பாட்டு போடுங்கன்றான். எது எந்த பாட்டு? ஆள போறான் தமிழ் பாட்டை மட்டும் ஒரு தடவை கடைசியா போடுங்க, லைட்ல ஆஃப் பண்ணி வச்சுப்பா, கரண்ட் எல்லாம் கட் பண்ணி வச்சுப்பான்னு சொல்றாரு. ஒரு பாட்டுனா ஒரு பாட்டா பிளீஸ்னா. இதுதான் அவன்.
saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.